அவருக்கு ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். தூதர்கள் சேனை இறங்கும் வாயினால் அதில் அறிக்கையிடுவீங்களா? அல்லேலூயா. பாடல் பாடி பாடி துதிப்போமா? அல்லேலூயா. தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும், சிலுவையின் வெற்றியாவும் உன் சொந்தமாய் வந்து சேரும். அல்லேலூயா. தீமைகள் நிறைந்த இந்த உலகத்தில் இந்த நாளில் உங்களுடைய குடும்பங்களையும் உங்களையும் பாதுகாக்க தூதர்கள் வருவார்கள். எங்கே கலங்காதுங்க, பயப்படாதுங்க. எனக்கு பாதுகாப்பே இல்லையே. ஹல்லேலூயா. பயமாக இருக்குது, வீ வெளியே போயிட்டு வீட்டுக்கு வருவோமான்னு சொல்லி கூட பயமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு தீமை நிறைந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் பாருங்க. ஆனால் வசனம் சொல்லி சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினொன்று பன்னிரெண்டில், உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். இந்த நாளில் அல்லேலூயா குடும்பங்களை பாதுகாக்க முடியாய் கர்த்தர் தூதர் கட்டளையிடுவார். இந்த காலை வேளையில் என் வாயினால் அறிக்கையிடுவீங்களா? என் குடும்பங்கள், நம்ம என் வாகனங்கள், என் பிள்ளைகள், கணவன் மனைவி போகிற இடமெல்லாம் அல்லேலூயா தூதர்கள் கட்டளையிடுங்கப்பா, தூதர் கட்டளையிடுங்கப்பா. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம வாயினால் அறிக்கையிடுவோம். வாயை விரிவாய் தர நன்மையால் நிரப்புன்னு சொல்கிறாரு பாருங்க. பிள்ளைகள் பெற்றோரோட கேட்கும் பொழுது வாங்கித்தாங்கன்னு கேட்பாங்க. இந்த பொருளை வாங்கி கொடுக்கணும்னு சொன்னால் மீண்டும் மீண்டும் என்ன செய்ய சிறு பிள்ளைகள் அழுவாங்க பாருங்க. எத்தனை நாளாக நான் கேட்டுக்கிட்டு வாங்கி கொடுக்க மாட்டேங்கிங்க, எனக்கு வாங்கித்தாங்கன்னு சொல்லி பிள்ளைகள் கேட்கும் பொழுது அழும்போது தான் பாருங்கள் பெற்றோரை நம்ம வாங்கி கொடுக்குறோம். அதே மாதிரி பாருங்கள், தேவனோடு சஞ்சரிக்கும் பொழுது, தேவனோடு கூட பேசும் பொழுது, இதை செய்யுங்கப்பா, எனக்கு பாதுகாப்பே இல்லைப்பா, பயமாக இருக்குப்பா, கலங்குறப்பா, இந்த காரியத்தை செய்து முடிக்க எங்களுக்கு யாருமே இல்லைப்பா, பாதுகாக்க யாருமே இல்லைப்பா என்று சொல்லி தூதர்களை அனுப்புன்னு சொல்லி கேட்கும்போது தூதர்களை கர்த்தர் அனுப்புவார் பாருங்க. ஹல்லேலூயா. அவங்க என்ன செய்வாங்கன்னா ஹல்லேலூயா கைகளில் ஏந்தி கொண்டு போவாங்களாம். பாதம் கல்லில் இடராதபடிக்கு, நம்முடைய பாதம் கல் கல்லில் இடராதபடிக்கு என்ன செய்வாங்களாம், அதில் ஏந்தி கொண்டு போவாங்களாம் பாருங்க. நீ பாதுகாப்பற்ற உலகத்தில் வாழ்கிறோம். வீட்டுக்குள்ளே பாதுகாப்பு இல்லை, வெளியில் பாதுகாப்பு இல்லை, வாகனத்தில் போனால் பாதுகாப்பு இல்லை. அல்லேலூயா. வெளியே பாருங்கள், அல்ல பிரயாணமாய் போனால் பாதுகாப்பு இல்லை. எங்குமே பாருங்கள் தீமை நிறைந்த உலகம். எங்கே பார்த்தாலும் பிசாசு சேனைகள். ரெண்டு சேனை பாருங்கள், பிசாசு சேனை, ஆமே தூதர்கள் சேனை. இன்றைக்கி நம்ம தூதர் சேனைகளை அழைப்போமா? தூதர் சேனைகள் நம்ம பலத்த பாதுகாப்பு உங்களுக்கு கொடுப்பார்கள். ஆமே. அது மாத்திரமல்ல, நம்ம செபிக்கிறதே நேரத்தில் தூதர்கள் நம்மளுக்கு எல்லா காரியமும் என்ன செய்வாங்க, செய்து முடிப்பாங்க பாருங்க. செய்து முடிக்க முடியாத காரியங்களெல்லாம் தூதர்கள் நம்மளுக்கு என்ன செய்வாங்க, செய்து முடிப்பார்கள். நீங்கள் சோர்ந்து போகாதங்க, பயப்படாதங்க. இந்த காரியத்தை செய்து முடிக்க யாருமில்லைன்னு சொல்லி கலங்கி நிற்கலாம். பாதுகாப்பு இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு நமக்கு ஒரு பலத்த பாதுகாப்பு உண்டு. பயப்படாதங்க தேவ பிள்ளைகளை, வாயினால் அறிக்கையிடுங்க. அல்லேலூயா. வழிகளிலெல்லாம் எங்களை காக்க தூதர்கள் எனக்குண்டு, பாதம் கல்லில் மோதாமல் காத்து கரங்களில் ஏந்துவா. ஒரு வீட்டை சுற்றி சுற்றி ஒரு குட்டி பீசா சுற்றி சுற்றி வந்திருக்கிறது. ஏவி அனுப்பியிருக்காங்க. அந்த மகா எப்போ வெளியே வருவாங்களோ அப்போ கீழே கல் தட்டி தடுக்கி விழுந்து, அல்லேலூயா, அதில் நம்ம என்ன செஞ்சிடணும், சாகடிச்சிடணும்னு சொல்லி அந்த பிசாசு குட்டி சாசு சுற்றி சுற்றி வந்திருக்கிறது. எப்போ பார்த்தாலும் இந்த சகோதரி பாடல் பாடிக்கிட்டே இருப்பாங்களாம். உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன், அதில் தான் வழிகளிலெல்லாம் அந்த பாடலில் பாரு, அந்த மாதிரி அழகாக இருக்கும். அந்த பாடல் பாடிக்கிட்டே இருப்பாங்களாம். இந்த குட்டி சாத்தான் பாருங்கள், வீட்டை சுற்றி சுற்றி வந்திருக்குது. அது ஒன்றும் பண்ண முடியல, ஏன்னா தூதர் பணி இருக்கிறது. வீட்டை சுற்றி தூதர் நின்றுருக்காங்க, ஒன்றும் பண்ண முடியல குட்டி சாத்தானுக்கு. உடனே அங்கே மந்திரா வீட்டுக்கு சொல்லியிருக்கு, உடனே மந்திரவாதி, சரி வீட்டுக்களை தான் பாதுகாப்பு, வெளியே வருவாங்கல்ல, அப்போது நம்ம என்ன செஞ்சிடலாம், மீண்டுமாக நீ போய் அவங்க போகிற பாதையில் இடறி கீழே விழணும் அவங்க. அல்லேலூயா. அந்த இடத்துல அவங்க என்ன செய்யணும், சாகணும். நீ அப்படி பண்ணிட்டு வான்னு சொல்லி திரும்ப மீண்டும் அனுப்புனாங்களாம். இந்த சகோதரி வெளியே போனாங்க. மீண்டுமாக அந்த பாடல் பாடிக்கிட்டே போகிற வழிகளெல்லாம் என்னை காக்க தூதர்கள் எனக்கு உண்டுன்னு சொல்லி பாருங்கள் பாடிக்கிட்டே போனாங்களாம். அங்கேயும் பாருங்கள் பலத்த சேனைகள், தூதர் சேனை இறங்கி பாதுகாக்குது. அந்த குட்டிச்சாத்தான் சொல்லிச்சான், அந்த குடும்பத்துக்கு அவங்களுக்கு மட்டும் அந்த குடும்பத்துக்கே கர்த்தர் பாதுகாப்பு வச்சிருக்கிறாரு. வெளியே போனாலும் பாதுகாப்பு, வீட்டுகளையும் பாதுகாப்பு, வீட்டை சுற்றிலும் தூதர் நிற்கிறாங்க. போகிற இடத்துலாம் தூதர் சேனையர் நிற்கிறாங்க. நான் போக முடியாது, என்ன அனுப்பாத அப்படின்னு சொல்லிட்டான். நீங்கள் தெய்வ பிள்ளைகளே, அதில் எங்கே பார்த்தாலும் பாருங்கள், போட்டிகள், பொறாமைகள், மந்திரவாதங்கள், பில்லிசுனு ஏவல்கள், பொல்லாத மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக பாளையம் இறங்கியிருக்கலாம். அல்லேலூயா. காரியம் வாய்க்க முடியாதபடி பாதுகாப்பற்ற உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிற அமேன் உங்களுக்கு, எனக்கு அமேன் கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டு, தூதர்கள் உண்டு பாருங்க. அல்ல அடிக்கடி பாருங்க, தூதர்கள் வாங்கன்னு சொல்லி நீங்கள் கேளுங்க, அவர் கட்டளையிடுவார். நம் வாயினால் சொல்லும் போல தான் பாருங்க கர்த்தர் கட்டளையிடுவார். எனக்கு செய்து முடிக்க யாரும் இல்லையே, என்னை பாதுகாக்க யாரும் இல்லையே, என்ன பண்ண சொல்லி அவர்கிட்ட கேட்கும் பொழுது எனக்கு தூதர்களை அனுப்புங்கப்பா, தூதர்களை அனுப்புங்கப்பா. சேனை உண்டு, சேனை உண்டு, உங்களுக்கு சேனை உண்டு. உங்களை பாதுகாக்க, உங்களை அற்புதமாய் அம்மை நடத்தி கொண்டு போக, காரியங்களை வாய்க்க பண்ண உங்கள் குடும்பத்துக்காக கர்த்தர் தூதர்களை அனுப்புவார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சகோதரி பொன் பொண்ணு வச்சு பேசும் பொழுது, ஹல்லேலூயா, என் கணவன் வெளியே போகும் பொழுதெல்லாம் ஆக்சிடென்ட் ஆகிருது, இல்லை வண்டியில் கீழே விழுந்து எழுப்பிட்டு வராங்க, இல்லைன்னா என் பையன் எனக்கு பயமாக இருக்குது. ஹல்லேலூயா. செவிங்கன்னு சொல்லும் பொழுது தான் கர்த்தர் சொன்னார், ஹல்லேலூயா, தூதர் பணி இறங்கும், தூதர்களை அழைக்க சொல்லு, தூதர்களை கணவனுக்கு முன்பாக, என் வாகனத்துக்கு முன்பாக நீங்கள் போகணும், என் குடும்பத்துக்கு முன்பாக நீங்கள் போகணும், தூதர் பணி எங்களுக்கு வேணும்னு சொல்லி சொல்ல சொல்லு, தூதர் பணி அனுப்புன்னு சொன்னார் பாருங்க. சகோதரி ஒரே சந்தோஷம். இந்த நாலு தேவ பிள்ளைகளே, நீங்கள் தூதர்களை கூப்பிடுங்க. ஹல்லேலூயா. தூதர்கள் உண்டு உங்களுக்கு, வழியெல்லாம் காக்க. ஹல்லேலூயா. பாதங்களில் இடராதபடிக்கு, ஹல்லேலூயா, பாதங்களில் இடராதபடி உங்களை பாதுகாக்க, உங்களை ஏந்தி கொண்டு போக தூதர்கள் உண்டு, தூதர்கள் உண்டு எங்க குடும்பத்துக்கு. ஹல்லேலூயா. சத்தியத்தை அறிவு, சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆவியின் எங்கே உண்டு அங்கே விடுதலை உண்டு பாருங்க. வார்த்தையை நம்ம சொல்ல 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 பாருங்க, தூதர்கள் உங்களுக்கு இறங்கி வருவார்கள். நிறைய நேரங்களில் பாருங்க, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் காலையில் எங்கே போனாலும் பாருங்க, அப்புறம் தான் தூதர் அனுப்பிடுங்கப்பா, எனக்கு பாதுகாப்பு இல்லை ஏசப்பா, நீங்கள் தான் எனக்கு பாதுகாப்பு, தூதர் சேனை எனக்கு வேணும், இந்த காரியங்களை செய்து முடிக்க தூதர் சேனைகளை அனுப்புங்க. ஹல்லேலூயா. தூதர்களை அனுப்பி தான் கர்த்தர் நடத்துகிறார். இன்னைக்கு காலை வேளை நீங்களும் சொல்லுங்க, தூதர் சேனை என் பிள்ளைகளுக்கு, கணவனுக்கு, மனைவிக்கு, குடும்பத்துக்கு, வாகனத்துக்கு, எல்லாத்துக்கும் தூதர் சேனை அனுப்புங்கப்பா. ஹல்லேலூயா. கால், ஹல்லேலூயா, பாதங்களை இடராதபடிக்கு கைகளை ஏந்தி கொண்டு போக தூதர்களை அனுப்புங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது, இந்த நாளில் உங்கள் வீட்டுக்கு ஒரு பாதுகாப்பு, போகிற இடத்துல பாதுகாப்பு, எல்லாவற்றிலும் வந்து பாதுகாப்புக்காக தூதர்கள் வருவார்கள். கலங்காதங்க, பயப்பட காரியங்களை செய்து முடிக்க யாருமில்லைன்னு சொல்லி கலங்கி நிற்கலாம். உங்களுடைய காரியங்களை செய்து முடிக்க தூதர்கள் வருவார்கள். தடையாக நிற்கிற காரியங்களில் தடைகளை உடைத்து தூதர்கள், ஆமென், அல்லேலூயா, அந்த காரியங்களை வாய்க்க பண்ணுவார்கள். வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. தீமை நிறைந்த உலகத்தில் அப்பா, பொல்லாப்பு நிறைந்த உலகத்தில் மனிதர்கள் சூழ்ந்து நிற்கிற வேளையில் தூதரை அனுப்புங்க ஏசப்பா. ஆமென், அல்லேலூயா. மனித சக்தி தொடாதபடி, தீய சக்திகள் தொடாதபடி, அல்லேலூயா, மந்திரவாத வல்லமை தொடாதபடி, ஆக்சிடென்ட் ஆகி தொடாதபடி கர்த்தாவே வழிகளை திறந்து கொடுக்க தூதர் சேனைகளை அனுப்புங்கப்பா. கலங்கி கொண்டிருக்கிற பயந்து கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு இறக்கம் பாராட்டு ஏசப்பா. இந்த வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டு, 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 இறங்கட்டு. கத்தரி தோட்டத்தில் அனைவர் மேலே ரத்த தெளி தெளிக்கிறேன், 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 தெளிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தூதர்களை அனுப்பும், தூதர்களை அனுப்பும் ஏசப்பா. பாதங்களை இடராதபடிக்கு கைகளை ஏந்தி கொண்டு போக தூதர்களை அனுப்பும் டாடி. கட்டளை இடுங்கப்பா, வழியெல்லாம் காக்க தூதர்களை கட்டளை இடுங்கப்பா, கட்டளை இடுங்கப்பா, கட்டளை இடுங்கப்பா. கெஞ்சுகிறோம், மண்டாடுகிறோம், மண்டாடுகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி வல்லமை வல்லமை இறங்கட்டு, இறங்கட்டு, தூதர்கள் இறங்கட்டு, தூதர்கள் இறங்கட்டு, தூதர்கள் இறங்கட்டும், சேனைகள் இறங்கட்டும், தூதர் சேனைகள் இறங்கட்டும்.
தூதர் சேனைகள் இறங்க சத்தம் எங்கெல்லாம் தொனிக்குதோ அங்கெல்லாம் தூதர் சேனை இறங்குவார்களாக. பிசாசு சேனை எறிவதாக, பிசாசு சேனை எறிவதாக. அக்கினி இறங்கட்டும், அக்கினி விழட்டும். பிசாசு சேனை எறிவதாக. குடும்பங்களுக்கு விரோதமாக கிரியை சேர பிசாசு சேனைகள் எறிவதாக. தூதர்கள் இறங்குவார்களாக, தூதர்கள் இறங்குவார்களாக. கட்டளையிடுவீராக இயேசப்பா. ஹல்லேலூயா. அறிவாளர் அந்தரவி கதவுர வக்கரவா. கலங்கி அழுது கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு இன்னைக்கு ஒரு பாதுகாப்பு, இந்த குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட தூதர் சேனைகள் இறங்கி வருவார்களாக. கட்டளையிடுவீராக இயேசப்பா. இந்த நாளிலே இயேசப்பா பிள்ளைகள் போகிற வர்ற இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும், ஆசீர்வாதம் இறங்கட்டும் தகப்பனே. புல்லுள்ள இடங்களில் மேய்ங்க, அமர்ந்த தண்ணி நடத்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கலங்காதே, கலங்காதே, கலங்காதே என்று சொல்லி ஆற்றி தேற்றி அரவணைத்துக் கொள்ள இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ள இயேசு ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.